வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கேம்ப் எலெக்ஷன் கேம்ப் நடத்துகிறாங்க. ஸோ இன்றைக்கி இருபத்தேழு பன்னெண்டு, நாளைக்கு இருபத்தெட்டு பன்னிரெண்டு, அதுக்கடுத்து சனி ஞாயிறு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, மொத்தம் நான்கு நாள் கேம்ப் நடத்துகிறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய கேம்பில் நீங்கள் வந்து ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கலாம், ஃபார்ம் செவன் கொடுக்கலாம், ஃபார்ம் எயிட் கொடுக்கலாம். ஃபார்ம் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் புது ஓட்டர் வந்து சேர்த்துறது. ஃபார்ம் செவனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஆட்சேபம் இருந்ததுன்னா அந்த ஓட்டரை வந்து நீக்கிக்கலாம். ஃபார்ம் எயிட்டை பொறுத்த வரைக்கும் திருத்தங்கள் ஏதாவது இருந்ததுன்னா திருத்தம் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார்ம் சிக்ஸ் வந்து நமக்கு தேவையான ஆவணங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ அடையாள சான்று வந்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டாக பான் கார்டு கொடுக்கலாம், ஓட்டுநர் உரிமம் கொடுக்கலாம், ரேஷன் கார்டு, பாஸ்போர்ட்டு, வங்கி கணக்கு புத்தகம், பத்தாம் வகுப்பு சான்றிதழ், ஸ்டூடெண்ட் ஐடென்டி கார்டு மாணவர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு, இது வந்து அடையாள சான்றாக கொடுக்கலாம். வயது சான்றை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு சான்றிதழ், பான் கார்டு, பிறப்பு சான்றிதழ், ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் இதை கொடுக்கலாம். முகவரி சான்றை பொறுத்த வரைக்கும் பாஸ்போர்ட், சிலிண்டர் பில்லு, ரேஷன் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் கார்டு, ஸோ இதெல்லாம் கொடுக்கலாம். இதில் இந்த மூன்றில் வந்து ஒரு ஒரு காப்பி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு அதோட ஃபார்ம் சிக்ஸ் வந்து உங்களுக்கு பூத்தில் கிடைக்கும். நீங்கள் எங்கே ஓட் போடுவீங்களோ அங்கே வந்து போனீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கேம்ப் நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ பத்து மணிக்கு போனீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஃபார்ம் சிக்ஸுக்கு உண்டான ஆவணத்தை வாங்கிட்டு அதனுடைய அதோட சேர்த்து உறுதிமொழி படிவம் இந்த தடவை புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த உறுதிமொழி படிவம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா ஃபார்ம் சிக்ஸுக்கு மேற்கண்ட ஆவணங்களில் மூன்று ஆவணத்தில் வந்து ஜெராக்ஸ் நம்ம இதை வந்து கொடுத்துட்டு ஃபார்ம் சிக்ஸ் பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஃபார்ம் சிக்ஸினுடைய மாடல். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து நேம் எழுதுகிற மாதிரி இருக்கும், tamil அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் tamil அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே கரெக்டாக ப்ராப்பராக எழுதி கொடுத்துருங்க. ஸோ இல்லைனா நாளைக்கு நம்ம வந்து வந்து ஓட்டர் ஐடி வந்ததுக்கப்புறம் எழுத்துப்பிழை அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒன்று எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ மொத்தம் வந்து ஃபார்ம் சிக்ஸில் மூணு பேஜ் இருக்கும். மூணு பேஜை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்து நீங்கள் சம்மந்தப்பட்ட பூத்துலேருந்து நீங்கள் வந்து ரிட்டன் அந்த அக்னாலஜ்மெண்ட் நீங்கள் கையில் வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ இதோட சேர்த்து உறுதிமொழி படிவம் இந்த தடவை கொடுக்கணும். ஸோ உறுதிமொழி படிவம் பொறுத்த வரைக்கும் புதிய வாக்காளராக பதிவு செய்வதற்கு அல்லது வெளிமாநிலத்திலிருந்து குடியிருப்பை மாற்ற படிவம் சிக்ஸு ஆறு எயிட் உடன் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தடவை. ஸோ அதனால் விண்ணப்பதாரர் உறுதிமொழி படிவை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பதாரர் பெயர் இருக்கும், ஃபோன் நம்பர், முகவரி, தந்தையினுடைய பெயர், தந்தையினுடைய அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், தாயாரினுடைய அடையாள அட்டையின் இருப்பின், துணைவரின் பெயர், துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையின் இருப்பின். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்ஐஆரில் எப்படி கொடுத்தாங்களோ ஸோ அதே மாதிரி ஃபார்மேட்டில் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த எஸ்ஐஆர் ஃபார்மேட்டில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு டீட்டெயில் வந்து இருந்துச்சுன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரங்கள் இருந்துச்சுன்னா தெரிஞ்சதுன்னா இதில் எழுதிக்கலாம். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள முந்தைய பத்தியில் குறிப்பிட்டுள்ள வாக்காளரின் உறவினர் விவரங்கள் இதுவும் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபில் பண்ணி நான் எந்த வேறு எந்த நாட்டின் குடியுரிமையும் பெறவில்லை, படிவம் சிக்ஸின் மூலம் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பதற்காக விண்ணப்பிக்கும் எனது பெயர் வேறு எந்த சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை. ஸோ இந்த மாதிரி வந்து உறுதிமொழியில் நம்ம கையெழுத்து போட்டு சம்மந்தப்பட்ட பிஎல்ஓ கிட்ட நம்ம இதை கொடுத்துடலாம். Thank you.